Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை மாவட்டம் தாழையூத்து தாதனூத்து கிராமத்தில் குடியிருப்பு மற்றும் விவசாய நிலங்கள் அருகே கல்குவாரி இயங்குவதற்கு அனுமதி அளித்த மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் உடனடியாக தனியார் கல்குவாரிக்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய கோரி அந்த பகுதி கிராம மக்கள் காத்திருப்பு போராட்டத்தை மேற்கொண்டனர். இதில் ஏராளமான பெண்கள், ஆண்கள் கலந்து கொண்டு தங்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அந்த பகுதியில் கல்குவாரி அமையப்பெறும் பொழுது வீடுகள் சேதமாவதோடு விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும், கால்நடைகள் பாதிக்கப்படும், இப்படி பல்வேறு பிரச்சனைகளை அந்த பகுதி மக்கள் சந்திக்க நேரிடும். ஆகவே தமிழக அரசு தாதனூத்து கிராமத்தில் தனியார் கல்குவாரி அமைவதை தடுத்து நிறுத்திடவும் அதற்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்திட வேண்டுமெனவும் அப்பகுதி பெண்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
சார், நான் இங்கே தாதனத்துலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து கோரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கோரியால் எங்களுக்கு ரொம்ப வாழ்வாதாரம் கஷ்டப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 300 குடும்பங்களுக்கு மேலே நாங்கள் இங்கே இருந்துகிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஆடு மாடு மேய்க்க முடியாது. எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து விவசாயம் மட்டும்தான். அதை நம்பி தான் எங்கள் மக்கள் ஃபுல்லாமே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லா அதிகாரிமாருக்கும் நாங்கள் பேசுகிறது அவங்களுக்கு புரியாமல் இருக்குது. நாங்கள் எவ்வளவு தான் மனு கொடுத்தாலும் அதை அந்த அதிகாரிகள் மேலும் மேலும் எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. பக்கத்தில் பாப்பாங்குளங்கிற ஒரு ஊரில் ஆட்களே இல்லாமல் பண்ணிட்டாங்க. 30-40 குடும்பம் இருக்கிற இடத்துல 10 குடும்பம் கூட இல்லை. அதே மாதிரி எங்களுடைய வாழ்வாதாரத்தை இவங்க வந்து இது பண்ண பார்க்காங்க. எப்படியாவது நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த கோரி உரிமையை ரத்து பண்ணி எங்களை வாழ்ம்படி தாய்மொழின்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த குவாரியில் வேறு என்ன மாதிரி பாதிப்பு நீங்கள் சந்திக்கிறீங்க?
இந்த கோரியால் எங்களுக்கு வந்து வீடு ஃபுல்லாக விரிசல் அடையுது. வீடு ஃபுல்லாக விரிசல் அடையுது. அதுக்கப்புறம் தண்ணி எங்களுக்கு கிடையாது. சுற்றி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயத்தில் ஒத்த தண்ணி கிடையாது. வெடி வைக்கிறேன்னா ஆடு மாடு மேய்க்க முடியாது. வேற எங்களுக்கு வேற வாழ்வாதாரமே கிடையாது.
இல்லை, இப்போ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க?
நாங்கள் எல்லாருமே போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த கோரி வந்து எங்களுக்கு வேண்டாம், நடத்த அமைதியான முறையில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு அதிகாரிகள் மாதிரி வந்து எங்களுக்கு கொஞ்சம் முன்னால் வந்து இதை எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றி வைக்கணும். ஏற்கனவே 2 தடவை நாங்கள் கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்ததுக்கு எங்களுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.